இலங்கை மற்றும் பின்லாந்து நாடுகளுக்கிடையே நிலவும் இராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக அரசியல் ஆலோசனை பொறிமுறை ஒன்றை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 1954ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த உறவானது தற்பொழுது 72 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. அரசியல், பொருளாதாரம், சமூக கலாசாரம், கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தற்போது ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதே இந்த ஒப்பந்தத்தின் நோக்கமாகும். இதற்காக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச 4 மணித்தியால விசாரணைகளுக்கு பிறகு அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் ஷிரந்தி ராஜபக்ச 4 மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் இருந்து வெளியேறியிருக்கிறார். முன்னெடுக்கப்பட்டு வரும் பல விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதியின் பாரியார் ஷிரந்தி ராஜபக்ச இன்றைய தினம் காலை 9:30 மணிக்கு நிதி மோசடி விசாரணை பிரிவிற்கு வருகை தந்திருந்தார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் சிரந்தி ராஜபக்ச மேலும் இருவருடன் இணைந்து வங்கி கணக்காக பேணி வந்த சிறிலிய கணக்கினூடாக இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான விசாரணைக்காகவே அவர் இன்று போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். சிரந்தி ராஜபக்ச கடந்த ஜனவரி 27ஆம் தேதியும் வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அன்றைய தினம் அவர் சமூகம் அளிக்கவில்லை என்பதுடன் வேறொரு தினத்தை கூறியிருந்தார். அதற்கமையவே அவர் இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தார். சிரந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் இருந்து வெளியேறிய போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவான பெருமளவிலானோர் அங்கு குழுமியிருந்தனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பலத்த மின்னல் தொடர்பிலான எச்சரிக்கை அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய சப்ரகமுவ மாகாணத்திற்கும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்று இரவு 11 மணி வரை இந்த அறிவித்தல் செல்லுபடியாகும். குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அந்த பிரதேசங்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. இலங்கை மின்சார சபையின் விசேட விசாரணை பிரிவினால் 2025ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளினூடாக மோசடியான முறையில் மின்சாரத்தை பயன்படுத்திய தரப்பினரிடமிருந்து 90 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நஷ்ட ஈட்டை மீட்க முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபை விடுத்துள்ள அறிக்கையில் 9,24,02,561 ரூபாய் மின்சார சபையின் நஷ்ட ஈடாகவும் 2,52,07,500 ரூபாய் நீதிமன்ற அபராதமாகவும் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார மீட்டர்கள் மாற்றங்களை செய்து மின்சாரத்தை பெற்று மாற்றத்தை பெற்ற 1253 சம்பவங்களும் கொக்கிகளை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மின்சாரத்தை பெற்ற 72 சம்பவங்களும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சம்பவங்களால் இலங்கை மின்சார சபைக்கு பாரிய பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி மோசடியான முறையில் மின்சாரத்தை பயன்படுத்திய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் விசேட விசாரணை பிரிவின் முகாமையாளர் இந்திக பெர்னாண்டோ கூறுகையில், இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் சமூகத்தில் மேல் மட்டம் முதல் கீழ்மட்டம் வரையிலான பல்வேறு அந்தஸ்துகளை கொண்ட நபர்கள் உள்ளடங்குவதாக தெரிவித்தார். மோசடியான மின்சார பயன்பாட்டு தொடர்பான தகவல்கள் ஏதும் இருப்பின் 011-2422253 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது 1987 என்ற அவசர அழைப்பு இலக்கத்திற்கோ அழைத்து அறிவிக்குமாறு அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த தொலைபேசி எண்களை டிஸ்கிரிப்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளனர். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வொன்றை பெற்றுத்தருமாறு எதிர்பார்ப்புடனேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல் ஒன்று வழங்கப்பட்ட போதிலும் தமது உண்ணாவிரத போராட்டம் இன்றைய தினத்திலும் தொடரும் என அந்த சங்கத்தின் செயலாளர் விராஜ் மனரங்க தெரிவித்திருக்கிறார். கடந்த 7 வருடங்களாக பாடசாலை கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தங்களை உடனடியாக ஆசிரியர் சேவையில் உள்வாங்குமாறு கோரி இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் 9 நாட்களாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருகின்றது. எவ்வாறாயினும் ஆசிரியர் சேவை அரசியலமைப்பிற்கு முரணாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளக்கூடாது என கல்வி தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த 7 வருடங்களாக பாடசாலையில் கற்பித்தல் பணிகளை முன்னெடுத்து வரும் தங்களை துரிதமான ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளுமாறு கோரி இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் ஆரம்பித்த உண்ணாவிரத போராட்டம் இன்று 9வது நாளாகவும் தொடர்கிறது. கடந்த சில நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்ட 7 பேரில் 6 பேரின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாவங்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செல்லுபடியற்றதாகுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரொஹாந்த அபேசூரிய மற்றும் நீதியரசர் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தின் விதிகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாணவங்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரினால் இந்த ரீட் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தங்களை விளக்கமறியலில் வைப்பதற்குரிய போதிய ஆதாரங்கள் நீதிமன்றத்தின் முன்னிலையில் இல்லை என மனுதாரர்களான தேரர்கள் தெரிவித்திருந்தனர். அவ்வாறு இருந்தும் தங்களை விளக்கமறியலில் வைத்து திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது எனவும், எனவே அந்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கும் ரீட் கட்டளை ஒன்றை பிறப்பிக்குமாறும் அந்த மனுக்களில் கோரப்பட்டிருந்தது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் வேலை திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அதற்கமைய இந்த மாத இறுதிக்குள் இலங்கை மின்சார சபையை கலைப்பது குறித்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் பணி 5 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுவதுடன் அவற்றில் 4 கட்டங்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. அடிப்படை ஒதுக்கீட்டு திட்டம், வருடாந்த மின் கொள்முதல் திட்டம், நீண்டகால மின் உற்பத்தி திட்டம் மற்றும் நீண்டகால மின் விநியோக மேம்படுத்தல் திட்டம் ஆகிய கட்டங்கள் இவ்வாறு நிறைவடைந்துள்ளதாக மின்சார சபை மாற்றத்திற்கான செயலணியின் தலைவர் புபுது நிரோஷன் தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் இதன் இறுதிக்கட்டமான தேசிய மின்சார கொள்கை மற்றும் தேசிய மின்சார கட்டண கொள்கையை தயாரிக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் அதனை பிப்ரவரி மாதம் 3ஆம் வாரத்துக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன்படி பிப்ரவரி மாத இறுதிக்குள் இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். இந்த மறுசீரமைப்பு வேலை திட்டத்தின் கீழ் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளும் இதற்கமைய மேற்கொள்ளப்பட உள்ளன. மின்சார சபையின் 2173 ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்திருந்ததுடன் அவர்களில் 20 பேர் தமது விண்ணப்பங்களை மீள பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளனர். அதன்படி 2153 ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்குரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மகாராஷ்டிர மாநில துணை முதல்வராக இருந்த அஜித் பவார் ஜனவரி 28 காலையன்று பூனேவில் உள்ள தனது சொந்த தொகுதியான பாராமதிக்கு உள்ளூராட்சி தேர்தல் பிரசாரத்திற்கு சென்றபோது அவரின் தனி விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இதில் அஜித் பவார் உள்ளிட்ட விமானத்தில் இருந்த அவரது பாதுகாவலர், 2 விமானிகள், விமான பணிப்பெண் என 5 பேர் உயிரிழந்தனர். அஜித் பவாரின் துணை முதல்வர் பதவி அவரின் மனைவி சுனேத்ரா பவாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நடப்பு உள்ளூராட்சி தேர்தலில் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் பல இடங்களில் எதிரணியில் உள்ள சரத் பவார் தேசியவாத காங்கிரசுடன் கூட்டணி இருந்தது. எனவே பிரசாரங்களில் அஜித் பவார் தான் அங்கம் வகிக்கும் பாஜக கூட்டணியை எதிர்த்தே பேசி வந்தார். பாஜக உள்ளூராட்சிகளில் ஊழல் செய்வதாக அஜித் பவார் பேசி வந்தார். இந்த நிலையில் அஜித் பவாரின் மரணத்தில் எதிர்க்கட்சிகள் சந்தேகம் கிளப்பியுள்ளன. விபத்து நடந்த அன்றே மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இந்த விபரத்தில் மர்மம் இருப்பதாக சந்தேகம் எழுப்பினார். உத்தவ் சிவசேனா MP Sanjay Rawat Ajit Pawar மரணத்தில் மர்மம் இருப்பதாகவே தெரிவித்திருக்கிறார். சஞ்சய் ராவத் கூறுகையில், பாஜகவின் ஊழல்கள் குறித்த ஒரு ரகசிய கோப்பு தன்னிடம் இருப்பதாக ஜனவரி 15ஆம் தேதி அஜித் பவார் தெரிவித்திருந்தார். அதை வெளியிடப் போவதாகவும் கூறியிருந்தார். அவர் பேசிய 10 நாட்களுக்குள் இந்த விபத்து நடந்துள்ளது என தெரிவித்திருக்கிறார். மேலும் அஜித் பவார் மீண்டும் சரத்பவாருடன் இணைய திட்டமிட்டிருந்ததாகவும் இது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் இந்த சதி நடந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றார். விபத்தில் சிக்கிய அந்த விமானத்திற்கு முறையான பராமரிப்பு சான்றிதழ் இல்லை, கடைசி நேரத்தில் விமானி மாற்றப்பட்டது ஏன் என இதுபோன்ற பல குழப்பங்கள் நிலவுவதாக சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் அமோல் மித்ராக்கியிடம் பேசியிருக்கிறார். காங்கிரஸ் தலைவர் விஜய் வடேட்டிவார் கூறுகையில், அஜித் பவார் உடல் அடக்கம் கூட இன்னும் முழுமையாக முடியடையவில்லை. ஆனால் அதற்குள் அவரது மனைவி சுனேத்ரா பவார் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அனைவருக்கும் அதிகாரத்தை கைப்பற்றுவதிலேயே அவசரம் இருந்தது. மகாராஷ்டிராவின் 80% மக்கள் இந்த மரணத்தில் மர்மம் இருப்பதாகவே நம்புகின்றனர் எனவும் தெரிவித்திருக்கிறார். சரத்பவார் இதனை ஒரு விபத்து என்று கூறினாலும் மற்ற எதிர்க்கட்சிகள் இதனை ஒரு பெரிய அரசியல் சதியாகவே பார்க்கின்றனர். இது குறித்து உயர்மட்ட விசாரணை தேவை என தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றிற்கு தான் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி விதிப்பை அமெரிக்கா 25% 18% குறைக்கும். ட்ருத் சோஷியல் தளத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், இந்தியா தனது வர்த்தக தடைகளை பூஜ்ஜியமாக குறைக்கும் என்றும் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த மறுத்ததற்காக டெல்லி மீது விதிக்கப்பட்டிருந்த கூடுதல் 25% வரி அபராதம் நீக்கப்படும். சுமார் 20 ஆண்டுகளாக அவ்வப்போது நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவில் இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு மைல் வர்த்தக ஒப்பந்தத்தை அறிவித்த ஒரு வாரத்திற்குள் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அமெரிக்காவுடன் உடன்பாடு எட்டப்பட்டதில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக இந்திய பிரதமர் மோடியும் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவல்களின் அடிப்படையில் கியூ பிரிவு போலீசார் இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த 194 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்திருக்கின்றனர். பட்டணம் காத்தான் கிழக்கு கடற்கரை வீதி சந்திப்பில் இன்று வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் கார் ஒன்றை வழிமறித்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதன்போது காரை சோதனையிட்டதில் 97 பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 194 கிலோ கஞ்சாவை கண்டறிந்தனர். கடத்தல் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் திருவள்ளூர் மாவட்டம் குமினிப்பூண்டியைச் சேர்ந்த 40 வயதான சாரதியை கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் குறித்த கஞ்சா சென்னையில் இருந்து கடத்தி வரப்பட்டதும் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததும் தெரியவந்தது. கியூ பிரிவு போலீசால் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப்பொருள் மற்றும் சந்தேக நபரை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ராமநாதபுரம் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இந்த கடத்தல் வலையமைப்பில் தொடர்புடைய ஏனையோர் குறித்தும் தற்போது விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.